canada நாட்டின் அமைச்சரவையில் இரண்டு தமிழர்கள் மீண்டும் பதவியேற்ற சம்பவம் உலக தமிழர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த இரண்டு தமிழர்களும் வெளிவிவகார மற்றும் பாதுகாப்பு அமைச்சர்களாக பதவியேற்றுள்ளனர். ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி கனடாவில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை அடுத்து புதிய பிரதமர் மார்க் கார்னி தலைமையிலான புதிய அரசின் புதிய அமைச்சரவை இன்று பதவியேற்றது. ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான அரசில் அமைச்சர்களாக இருந்த பலர் இந்த அமைச்சரவையில் இருக்க மாட்டார்கள் என்ற செய்தி பரவிய நிலையில் முன்னர் அமைச்சர்களாக இருந்த இரண்டு தமிழர்களும் இன்றும் அமைச்சர்களாக பதவியேற்றுள்ளனர். முன்னர் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து மற்றும் சர்வதேச வர்த்தக அமைச்சராக பதவி வகித்த இந்திரா அனிதா ஆனந்த் தற்போது கனடாவின் வெளிவிவகார அமைச்சராக பதவியேற்றுள்ளார். அதேவேளை கனேடிய பூர்வ குடிகள் விவகாரம் மற்றும் நீதி சட்டமா அதிபர் திணைக்கள அமைச்சராக இருந்த ஹரி ஆனந்த சங்கரி பொது பாதுகாப்பு அமைச்சராக பதவியேற்றுள்ளார். இதன்படி கனடாவின் புதிய அமைச்சரவையின் பொது பாதுகாப்பு அமைச்சரான ஹரி ஆனந்த சங்கரி பதவி பிரமாணம் இன்றைய தினம் செய்து கொண்டுள்ளார். அண்மையில் கனடாவில் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் மார்க் கார்னி தலைமையிலான தரப்பு வெற்றி பெற்ற நிலையில் புதிய அமைச்சரவை நியமனங்கள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வந்தது. ஹார்னி இருபத்தி எட்டு அமைச்சர்களை அமைச்சரவை பதவிகளுக்கும் மேலும் பத்து பேரை வெளியுறவு செயலாளர்களாகவும் நியமித்தார். கனேடியர்கள் விரும்பும் மற்றும் தகுதியான மாற்றத்தை வழங்குவதற்காக கனடாவின் புதிய அமைச்சகம் கட்டமைக்கப்பட்டுள்ளது என்று ஹார்னி ஒரு செய்திக்குறிப்பில் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவுடன் ஒரு புதிய பொருளாதார மற்றும் பாதுகாப்பு உறவை வரையறுக்கவும், வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவும், வாழ்க்கை செலவை குறைக்கவும், சமூகங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் கனேடியர்கள் இந்த புதிய அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்துள்ளனர் என்று ஹார்னி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பொது பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்ட ஹரி ஆனந்த சங்கரி முன்னதாக பல அமைச்சரவை அமைச்சு பதவிகளை வகித்துள்ளார். இலங்கை தமிழரான இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற கனேடிய பொதுத் தேர்தலில் லிபரல் கட்சியின் சார்பில் ஸ்கார்பரோ ரோட்ஸ் பார்க் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதல் தடவையாக நாடாளுமன்றம் சென்றார். முன்னதாக சுதேச உறவுகளுக்கான அமைச்சராகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் பதினான்காம் தேதி முதல் நீதி அமைச்சராகவும் கனேடிய சட்டமா அதிபராகவும் பணியாற்றி வருகின்றார். கனடாவில் தமிழ் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படும் வன்முறைகளை தீர்த்து வைக்கும் வகையில் கனடாவில் இளைஞர்கள் சேவை நிலையம் ஒன்றை அவர் ஆரம்பித்துள்ளார். கனடாவில் வாழ்கின்ற தமிழ் இளைஞர்களிடம் காணப்படுகின்ற முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக முன்னின்று செயற்படுபவராக ஹரி ஆனந்த சங்கரி அந்த காலங்களில் திகழ்ந்துள்ளார். மேலும் கனேடிய தமிழ் காங்கிரஸ் அமைப்பின் வளர்ச்சிக்காகவும் அவர் முன்னின்று செயற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.